அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் TET தேர்வு மற்றும் UGTRB வெற்றி பெற டிப்ஸ், இது எப்படி வெற்றி பெறதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சிறிய வீடியோ. இது நம்முடைய சேனலான Paruvathamalai TNPSC மற்றும் TET பயிற்சி மையத்தின் சார்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கு நாங்கள் இதை வெளியிடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், பேப்பர் 2 கொடுத்துருக்கேன். பேப்பர் 2வில் சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், சயின்ஸ் ஆசிரியர் பெருமக்களும் சோசியல் சயின்ஸ் எழுதக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் தெளிவாக நீங்கள் படிக்கணும். என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் 30 அப்படின்னு கொடுத்துருக்கேன். தமிழில் 30க்கு 30 எடுக்கணுன்றது கடுமையான உழைப்பு இருந்தால் மட்டுமே சாத்தியக்கூறு. இதில் 22+ எதிர்பார்க்கலாம். ஏன்னா TNPSC எழுதிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் இந்த இடத்துல தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று UGTRB நம்ம பார்க்கும்போது தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. அப்படி தமிழ் மட்டும் நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகத்தில் தெளிவாக வாசித்து அதனுடைய உள் அர்த்தம் கண்டென்ட் என்னென்ன இருக்குது அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா மார்க் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அடுத்து மேஜர் சப்ஜெக்ட்டுன்னு வரும்பொழுது இங்கே தான் நமக்கு எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். எல்லோரும் மேஜர் சப்ஜெக்ட்டு 60க்கு 60ன்னுவாங்க. கொஞ்சம் டெப்த்தாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா புரியும். என்ன சார் அப்படின்னா, மேஜர் சப்ஜெக்டில் maths, physics, chemistry, biology, zoology இவங்க சயின்ஸில் வருவாங்க. இங்கிலீஷ், தமிழ், ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி இவங்க சோசியல் சயின்ஸில் வருவாங்க. இதை தாண்டி பயோகெமிஸ்ட்ரி இருப்பாங்க, மைக்ரோ பயாலஜி இருப்பாங்க, அதோட கம்ப்யூட்டர் சயின்ஸும் இருப்பாங்க. இவங்க ஆப்ஷன் எடுத்து அடிக்கும் பொழுது தமிழ் ஜென்ரலாக எல்லோரும் எழுதுவாங்க. ஆனால் மேஜர் சப்ஜெக்ட்டுன்னு வரும்பொழுது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இங்கே பாட்டனின்னு இருக்கக்கூடிய நபர் மேக்ஸ் எழுதுவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். மேக்ஸ் டிப்ஸ்லாம் எடுத்து பார்ப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் பாட்டனி, ஜுவாலஜி ரெண்டும் சேர்த்து அவர் எடுத்துக்கக்கூடிய மார்க் பேஸ் பண்ணி வரதுனால சயின்ஸோடு தொடர்புடைய விஷயத்தில் 4க்கும் அட்டன் பண்ணால் தான் 30 மார்க், மேக்ஸை மட்டும் தனியாக 30, அப்போ 60 மார்க்குன்னு வரும்பொழுது இதில் உங்கள் சப்ஜெக்ட் வெல்விஷராக இருந்தால் 60க்கு 40+ எடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சிங்கன்னா UGTRBக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சார்னா UGTRBயில் எந்த சப்ஜெக்ட் நம்ம மெயினும் அதில் இருந்தால் கொஷின்ஸ் நிறைய டெப்த்தாக கேட்பாங்க. அதனால் அந்த கண்டென்ட்டோடு தொடர்புடையதுனால மேஜர் சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் டெப்த்தாக படித்தா போதும். அதனால் தமிழும் மேஜர் சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா மார்க் எடுக்கிறதுல இங்கே நீங்கள் 62 மார்க்கு கிட்ட எடுத்தாவே ஓரளவுக்கு நம்ம TETல் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உருவாக்க முடியும்.
ஃபைனலாக இங்கிலீஷும் சைக்காலஜியும் சேர்த்து இங்கிலீஷ் மேஜர் இருக்கிறவங்க ஈஸியாக அடிப்பாங்க, ஏன்னா அங்கேயும் வரத்துக்கு வாய்ப்பு இருப்பதனால். ஸோ அதனால் இங்கிலீஷும் சைக்காலஜி சேர்த்து 30 கொஷின் ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து என்னுடைய கருத்து மட்டும்தான். ஏன் சார் அப்படின்னா கொஷின் பேப்பர் பார்க்காம சொல்ல முடியாது. கொஷின் எவ்வளோ கஷ்டமாக கேட்குறானோ அல்லது ஈஸியாக வருதா அல்லது மாடரேட்டாக வருதா, கொஷின் பேப்பர் எப்படி கேட்போன்னு நமக்கு தெரியாது. நம்முடைய டார்கெட் 82ன்னு சொல்லியிருக்காங்க. 82 மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் 150க்கும் டார்கெட் வைத்தால் மட்டுமே 82 மார்க் எடுப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கும். ஸோ அதனால் பேப்பர் 2 எழுதுகிற நபர்கள் தெளிவாக புரிந்து கொண்டு படிங்க. பேப்பர் 1ல் இருக்கிற நபர்களுக்கு வந்து ஆசிரியர் பெருமக்கள் Tamil, English, EVS, maths, history, psychology அனைத்தும் சேர்த்து 85+ இங்கே எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் சப்ஜெக்ட் அதிகம். 1 முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் கூடிய அனைத்து பாடப்புத்தகத்தையும் படித்தால் மட்டுமே இது சாத்தியக்கூறு. அவங்க எழுதக்கூடிய செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் டேலண்ட்டு அந்த எக்ஸாம்லேயும் அவங்களுக்கு இதை கை கொடுக்கும். கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே இருங்க, ரீட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் புத்தகத்து தொடர்புடைய வண்ண வண்ண பகுதின்னு சொல்லுவோம். அந்த பகுதியில் இருக்கிற பகுதியெல்லாம் எடுத்து படிங்க. சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டடாக போகுங்க. ஏன்னா நிறைய இடங்களில் இவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னுவாங்க. உங்களுக்கு தெரியும் ஆசிரியர் பெருமக்கள், 82 தான் நம்ம டார்கெட். அந்த 82 மார்க்கை அடுத்து வரக்கூடிய UGTRBயில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கும் நம்ம அதை கொண்டு போகணும். அதனால் இரண்டும் சரியாக சென்றால் வெற்றி நிச்சயம். வரும் காலங்கள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் TET தேர்வில் தேர்வு செய்து வெற்றி பெற்று UGTRBயிலும் வெற்றி பெற்று உங்கள் ஆசிரியர் கனவான பணியை மேற்கொள்ள வாழ்த்துக்களுடன் நன்றி.